அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தரம் 2 தமிழ் பாடம் படிப்போம். படத்துக்குரிய சொல்லை கண்டுபிடித்து எழுதுவோம். நான் விளையாடினேன். நான் பந்து விளையாடினேன். அம்மா சமைத்தார். அம்மா சோறு சமைத்தார். தம்பி படித்தான். தம்பி புத்தகம் படித்தான். குளத்தில் மலரும். குளத்தில் தாமரை மலரும். நான் உண்டேன். நான் தோடம்பழம் உண்டேன். தங்கை பறித்தாள். தங்கை பூக்கள் பறித்தாள். பறித்தாள். அப்பா கொண்டு வந்தார். அப்பா மாம்பழம் கொண்டு வந்தார். ஆசிரியர் தந்தார். ஆசிரியர் பென்சில் தந்தார். மாணவர்கள் விட்டனர். மாணவர்கள் பட்டம் விட்டனர். கொக்கு பிடிக்க காத்திருந்தது. கொக்கு மீன் பிடிக்க காத்திருந்தது.